நாட்கள்ல ஆண்டவருடைய கிருபைகளை நினைத்து அவரை துதிக்கணும். இந்த வருஷம் முழுவதும் நடத்தி கொண்டு வந்தது கொஞ்சம் திரும்பி பாருங்க. ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரைக்கும் எத்தனை பாடு, உபத்திரவம், ஆபத்துகள், நெருக்கங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்தார் இல்ல? அதையெல்லாம் நினைத்து ஆண்டவரை நம்ம துதிக்கணும். அப்போ ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகார பத்தாம் வசனத்துல யாக்கோபு என்ற ஒரு பக்தன் பாருங்க சொல்றாரு, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. ஆண்டவருக்கு முன்னால அவர் சொல்றாரு, நீர் என்னை நடத்தி கொண்டு வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன். நான் வெறும் ஒரு கோலோட நான் அந்த இடத்தை விட்டு போனேன். இன்னைக்கு எனக்கு இவ்வளோ ஆசீர்வாதம் தந்திருக்கிறீங்க, மனைவி, பிள்ளைகள், சொத்துக்கள், இவ்வளோ காரியம் தந்திருக்கிறீங்க. அடியனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் இதுக்கு